நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகத்தில் மீண்டும் பல மாவட்டங்களில் கனமழை என்ற தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். டானா புயலுக்கு பிறகு அக்டோபர் மாதத்தில் வேறு பிற புயல்கள் ஏதும் உருவாகாமல் போனதால் தமிழகத்தில் அக்டோபர் மாதம் மழையின்றி கடந்தது. இந்நிலையில் தற்பொழுது மீண்டும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய தொடங்கியுள்ளது. அதன் தொடர்ச்சியாக தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வளிமண்டல கீழடுக்கில் ஒரு காற்று சுழற்சி உருவானது. அது வடமேற்கு திசையில் நகர்ந்து தற்பொழுது தமிழக கடலோர பகுதிக்கு நெருங்கி வந்து நிலை கொண்டுள்ளது. மேலும் அந்த காற்று சுழற்சி மேற்கு திசையில் மெல்ல நகர தொடங்கியுள்ளதால் தமிழக கடலோர பகுதிகளில் சென்னை முதல் ராமநாதபுரம் வரையில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பிற இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும் பெய்ய தொடங்கியுள்ளது. அதன் தொடர்ச்சியாக ஒன்பதாம் தேதி முதல் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராமநாதபுரம், விழுப்புரம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், சிவகங்கை, மதுரை மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் இந்த பகுதிகளுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திராவை ஒட்டிய கடலோர பகுதிகளில் மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இன்றும் நாளையும் சூறாவளி காற்று வீசும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே மீனவர்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் எனவும் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த இரண்டு நாட்களுக்கு பல மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அதற்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வளிமண்டல கீழடுக்கில் ஒரு சுழற்சி உருவாகி இருக்கு. இதன் காரணமாக கடலோர பகுதி மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அண்ட் கடலோர மாவட்டங்களில் சூறாவளி காற்று வீசும்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ மீனவர்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.